ஏன்னா முள்ளிவாய்க்கால் அவலம் இடம்பெற்று இன்றுடன் பதினைந்து வருடங்கள் ஆகின்றது. அதில் வந்து எங்களுடைய அடுத்த கட்ட நகர்வு என்ன,
ஈழத்தமிழின படுகொலை ஓர் வரலாற்று செயல்முறையாக காலனித்துவத்தில் இருந்து ஆரம்பிக்கின்றது.
முள்ளிவாய்க்காலில் அஞ்சலி நிகழ்வுகள் இடம்பெற்று வரக்கூடிய சம நேரத்தில் டென்மார்க்கில் விடுதலை புலிகளினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு மே பதினெட்டாம் தேதி முள்ளிவாய்க்கால் நினைவேந்த தினம் உலகம் பூரா இருக்கக்கூடிய தமிழர்களால் நினைவேந்தப்படுகிறது.
இடம்பெறும். அதனைத் தொடர்ந்து பத்து இருபத்தி ஒன்பதற்கு
அர்த்தமற்றதாகிவிட்டது. ஈழத்தமிழின படுகொலை ஓர் இனிமேல் இது நடக்கவே கூடாது என்ற உணர்வு பிரவாகம் வலுவாக எழுந்தாலும் அதுவே தொடர்கின்றது.
பிரபாகரன் அவர்களுடைய சகோதரர் வேலுப்பிள்ளை மனோகரன் அவர்களுடைய ஏற்பாட்டில் தான் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுக்கான அஞ்சலி நிகழ்வுகள் இட ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. உறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் தற்போது இலங்கையினுடைய முல்லைத்தீவு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முள்ளிவாய்க்கால் என்ற பகுதியில் நிற்கிறோம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், மே பதினெட்டாம் தேதி முள்ளிவாய்க்கால் நினைவேந்த தினம் உலகம் பூரா இருக்கக்கூடிய தமிழர்களால் நினைவேந்தப்படுகிறது. இலங்கையில் இடம்பெற்ற இறுதி யுத்தத்தில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் இந்த மண்ணில் பலியாயிருக்கணும். இலங்கை இராணுவத்தினுடைய அதே போல் விமானப்படையினுடைய கடற்படையினுடைய குண்டு வீச்சுகளால் பல்லாயிரக்கணக்கான மக்கள் இந்த மண்ணில் மரணித்திருக்கணும். இந்த இடத்துல வந்து ஸ்ரீலங்கா அரசாங்கத்தினுடைய எறிகணை வீச்சுக்கள், அதே போல் கொத்துக்குண்டு தாக்குதலில் வந்து பெண்கள், சிறுவர்கள், முதியோர்கள், கர்ப்பிணி தாய்மார்கள் கூட பலர் இறந்திருக்கணும். அந்த மக்களுக்கு அஞ்சலி நிகழ்வாக இன்றைய தினம் முள்ளிவாய்க்கால் மண்ணில் மலர் தூவி சுடரேற்றி அஞ்சலிக்கணும். எண்ணற்ற மக்கள் வந்து இந்த அஞ்சலி நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கணும். இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், மக்கள் எல்லாருமே வந்து நிற்கணும். இன்னும் சொற்ப வினாடிகளில் வந்து முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் ஆரம்பமாக போகுது. அது தொடர்பான காட்சிகள் தான் பார்க்க போகிறோம்.
முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வு இன்று முள்ளிவாய்க்கால் கொள்கை பிரகடனத்துடன் ஆரம்பமாகும். முள்ளிவாய்க்கால் பிரகடனம், முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் பொதுக்கூட்டமைப்பு வடக்கு கிழக்கு சார்பாக இடம்பெறும். அதனைத் தொடர்ந்து பத்து இருபத்தி ஒன்பதற்கு மணியொலி எழுப்பப்படும். பத்து முப்பதற்கு அகவணக்கம் இடம்பெறும். பத்து முப்பத்தி ஒன்றிற்கு பொதுச்சுடர் ஏற்றப்படும். சம நேரத்தில் உறவுகள் தத்தமது ஒற்றை சுடர்களை ஏற்றுவார்கள். எம் கண்ணெதிரே கொத்து கொத்தாக மாண்டு போன முள்ளிவாய்க்கால் மண்ணில் கால் பதிக்கும் சொந்தங்களே, உங்கள் பாதங்களை மெதுவாக பதியுங்கள். மரண ஓலம் எழுப்பியபடி மாண்டு போன உறவுகளுக்கு நாம் அஞ்சலி செய்யும் நேரம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது.
படுகொலை முள்ளிவாய்க்காலில் உச்சம் தொட்டு இன்றுடன் பதினைந்து ஆண்டுகள் நிறைவடைகின்றது. ஒவ்வொரு படுகொலைக்கு பின்னரும் இனிமேல் இது நடக்கவே கூடாது என்ற உணர்வு பிரவாகம் வலுவாக எழுந்தாலும் அதுவே தொடர்கின்றது. இனிமேல் நடக்கவே கூடாது என்ற உணர்வு பிரவாகம் அர்த்தமற்றதாகிவிட்டது. ஈழத்தமிழின படுகொலை ஓர் வரலாற்று செயல்முறையாக காலனித்துவத்தில் இருந்து ஆரம்பிக்கின்றது. குறிப்பாக பிரித்தானிய காலனித்துவத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூன்றில் தமிழ் சிங்கள ராச்சியங்களை ஒன்றுபடுத்தி பிரித்தானிய காலனித்துவம் ஒற்றையாட்சி அரசியல் அலகை சிலோனில் அறிமுகப்படுவது அறிமுகப்படுத்துவதில் இருந்து தொடங்குகின்றது. தமிழின படுகொலை வரலாற்று செயல்முறையாக பரிணமித்து முள்ளிவாய்க்கால் மண்ணில் இரண்டாயிரத்தி ஒன்பதில் உச்சம் தொட்டது. பிரித்தானிய காலனித்துவம் அறிமுகப்படுத்திய ஒற்றை ஆட்சி அரசியல் அலகு சிங்கள பெரும்பான்மையுடன் அரசியல் அதிகாரத்தை மையப்படுத்தியது. மையத்திலே குவிக்கப்பட்ட அதிகார செயல்முறை சிங்கள அரசிற்கு வன்முறை மீது ஏகபோக உரிமையை கொடுத்தது. அது பெரும்பான்மை சனநாயகம் சட்ட வலுவாக்கம் செய்தது. பிரித்தானிய காலனித்துவத்தின் புவிசார் அரசியலை மையப்படுத்திய மகாவம்ச மீள்வாசிப்பும் மகாவம்ச சிந்தனை மனநிலையும் சிங்கள தேசிய பேரினவாத
தற்போது முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல்கள் ஆரம்பமாகியுள்ளன. முள்ளிவாய்க்கால் பிரகடனம் வாசிக்கப்படும். முள்ளிவாய்க்கால் பிரகடனத்தில் வந்து முக்கியமான விடயங்கள் இருக்கும். ஏன்னா முள்ளிவாய்க்கால் அவலம் இடம்பெற்று இன்றுடன் பதினைந்து வருடங்கள் ஆகின்றது. அதில் வந்து எங்களுடைய அடுத்த கட்ட நகர்வு என்ன, அதாவது தமிழர்கள் வந்து முள்ளிவாய்க்கால் அவலத்துக்கான நீதியை பெறுவதற்கான எவ்வாறான முயற்சிகளை மேற்கொள்ளணும், எங்களுடைய அடுத்த கட்ட நகர்வுகள் எப்படி இருக்கணும்னு சொல்லி அந்த முள்ளிவாய்க்கால் பிரகடனத்தில் வந்து முக்கியமான அறிவிப்புகள் இருக்கும். அதனைத் தொடர்ந்து பொதுச்சுடர் ஏற்றப்படும். அந்த பிரகடனத்தில் வந்து என்னென்னலாம் சொல்லி நம்ம பொறுமையாக கேளுங்க.
எரிந்து சாம்பலானது.
முள்ளிவாய்க்கால் பிரகடனம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. எமது பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய மக்களே, தமிழின படுகொலை முள்ளிவாய்க்காலில் உச்சம் தொட்டு இன்றுடன் பதினைந்து ஆண்டுகள் நிறைவடைகின்றது. ஒவ்வொரு படுகொலைக்கு பின்னரும் இனிமேல் இது நடக்கவே கூடாது என்ற உணர்வு பிரவாகம் வலுவாக எழுந்தாலும் அதுவே தொடர்கின்றது. இனிமேல் நடக்கவே கூடாது என்ற உணர்வு பிரவாகம் அர்த்தமற்றதாகிவிட்டது. ஈழத்தமிழின படுகொலை ஓர் வரலாற்று செயல்முறையாக காலனித்துவத்தில் இருந்து ஆரம்பிக்கின்றது. குறிப்பாக பிரித்தானிய காலனித்துவத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூன்றில் தமிழ் சிங்கள ராச்சியங்களை ஒன்றுபடுத்தி பிரித்தானிய காலனித்துவம் ஒற்றையாட்சி அரசியல் அலகை சிலோனில் அறிமுகப்படுத்து அறிமுகப்படுத்துவதில் இருந்து தொடங்குகின்றது. தமிழின படுகொலை வரலாற்று செயல்முறையாக பரிணமித்து முள்ளிவாய்க்கால் மண்ணில் இரண்டாயிரத்தி ஒன்பதில் உச்சம் தொட்டது. பிரித்தானிய காலனித்துவம் அறிமுகப்படுத்திய ஒற்றையாட்சி அரசியல் அலகு சிங்கள பெரும்பான்மையுடன் அரசியல் அதிகாரத்தை மையப்படுத்தியது. மையத்திலே குவிக்கப்பட்ட அதிகார செயல்முறை சிங்கள அரசிற்கு வன்முறை மீது ஏகபோக உரிமையை கொடுத்தது. அது பெரும்பான்மை சனநாயகம் சட்ட வலுவாக்கம் செய்தது. பிரித்தானிய காலனித்துவத்தின் புவிசார் அரசியலை மையப்படுத்திய மகாவம்ச மீள்வாசிப்பும் மகாவம்ச சிந்தனை மனநிலையும் சிங்கள தேசிய பேரினவாதத்தின் எழுச்சிக்கு வலுகோதியது. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் சிங்கள பௌத்த தேசியவாதத்தின் எழுச்சி புத்தரால் வாக்களிக்கப்பட்ட நிலத்தை மீளப்பெறுவதை மையமாக கொண்டது. புத்தரால் வாக்களிக்கப்பட்ட தேசம் அரசியல் மயப்படுத்தப்பட்டு இந்த தீவு சிங்கள பௌத்தத்திற்கு மட்டுமானது என்ற ஏகபோக உரிமையை சிங்கள பௌத்த தேசியம் கையில் எடுத்தது. வாக்களிக்கப்பட்ட தேசம் என்கின்ற தன்னிச்சையான அரசியல் நிலைப்பாடு இந்த தீவின் ஏனைய இனக்குழுக்களின் இருப்பை கேள்விக்கு உட்படுத்தியது. தமிழின படுகொலையின் வழி வரைபடம் பேரரசு கட்டமைப்பின் புவிசார் அரசியல் நலன்களை தவிர்த்து உருவாக்கப்படவில்லை என்பது ஐயமறத் தெரிகின்றது. புவிசார் அரசியல் நலன்களின் பிராந்திய தளங்களில் ஏகாதிபத்தியத்தை தக்க வைப்பதற்காக பேரரசு கட்டமைப்பை துணை குத்தகைக்கு விட்டுள்ளது. அதனுடைய ஒரு வடிவமாகத்தான் இஸ்ரேலையும் ஸ்ரீலங்காவையும் அவதானிக்க வேண்டும். தமிழின படுகொலை நடந்து பதினைந்தாவது ஆண்டில் பலஸ்தீன படுகொலை அரங்கேற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. பலஸ்தீன படுகொலையை உன்னிப்பாக அவதானிப்பவர்களுக்கு தமிழின படுகொலைக்கும் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பலஸ்தீன படுகொலைக்கும் இடையே நெருங்கிய ஒற்றுமை பண்புகள் இருப்பதை அவதானிக்க முடியும். தமிழின பலஸ்தீன படுகொலை அரசியல் வரலாற்று பின்னணியில் பல்லின மக்கள் குழுமங்கள் இனத்துவ சாயத்திற்கு உட்படுத்தப்பட்டு இனமயப்படுத்தப்பட்ட வில்லைகளுக்கூடாகவே அவதானிப்ப அவதானிப்பதற்கு பழக்கப்படுத்தப்பட்டனர். காலனித்துவத்தின் மிக மோசமான விளைவுகளில் இது முக்கியமானது.
போர்க்களமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட புவியியல் பிரதேசம் இரண்டும் கடலை அண்டிய பிரதேசமாகவே இருக்கின்றது. உணவு ஆயுதமயம் ஆயுதமயமாக்கப்பட்டது. இரு இனப்படுகொலை இனப்படுகொலைகளிலுமே ஸ்ரீலங்கா அரசும் இஸ்ரேல் அரசும் ஏறக்குறைய ஒரே விதமான ஆயுதங்களையும் உத்திகளையும் பயன்படுத்தியது. வைத்தியசாலைகளை இலக்கு வைத்து தாக்குதல் நடத்தப்பட்டது. வைத்தியசாலைகள் செயலிழந்து காயப்பட்டவர்கள் சிகிச்சையின்றி இறந்து போயினர். உணவுக்காக வரிசையில் காத்து நின்றவர்கள் குண்டுகளினால் கொல்லப்பட்டார்கள். அனாதை இல்லங்கள் குண்டு வீசி அழிக்கப்பட்டன. குழந்தைகள் ஈவிரக்கமின்றி கொல்லப்பட்டனர். மக்களுக்காக உலருணவு பாதுகாத்து வைக்கப்பட்ட இடங்கள் குண்டுகளுக்கு இரையாகின. தடை செய்யப்பட்ட ஆயுதங்கள் மக்களை கொல்வதற்கு பயன்படுத்தப்பட்டது. இவ்வாறு பட்டியல் நீண்டு கொண்டே போகிறது. ஆசியாவில் ஸ்ரீலங்கா தீவினதும் குறிப்பாக திருகோணமலை துறைமுகத்தின் கேந்திர முக்கியத்துவமும் மத்திய கிழக்கில் பலஸ்தீனத்தின் கேந்திர முக்கியத்துவமும் புவிசார் அரசியலில் கோலோச்சுவதற்கு பேரரசுக்கு மிக அவசியமானது. பேரரசை கட்டமைப்பதற்கு அதன் நலன் சார்ந்த எந்த விலையையும் கொடுப்பதற்கு பேரரசு தயாராக இருப்பதை இவை கோடிட்டு காட்டுகின்றன. பேரரசும் அதன் வலையமைப்பும் உற்பத்தி செய்கின்ற இராணுவ தளவாடங்களுக்கும் பேரரசின் பொருளாதார இருப்பிற்கும் தொடர்ந்து உருவாக்கப்பட்டுக் கொண்டிருக்கும் போர்க்களங்களுக்கும் இடையே நெருங்கிய தொடர்பு இருப்பதை யாரும் மறுக்க முடியாது. ஏக பேரரசை கட்ட முயலும் நாடுகள்தான் மனித உரிமையையும் பொறுப்பு கூறலையும் போதிக்கின்றன என்பது அபத்தம். இவை இரண்டுமே ஒவ்வாத்தன்மை கொண்டவை. இது பலஸ்தீன படுகொலையில் படுகொலையில் மிக தெளிவாகவே உறுதி செய்யப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி ரெண்டு பேச்சுவார்த்தை முறிவடைவதற்கு அமெரிக்கா காரணமாக இருந்தது என்பது ஏற்கனவே ஆய்வுகள் மூலம் வெளிவந்த உண்மையாக உள்ளது. அதுவே இன்று காசாவில் போர் நிறுத்தத்திற்கு எதிராக ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையில் தனது வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்துகின்றது. ஐநா சபையும் அதன் ஏனைய அலகுகளும் சர்வதேச சமூகமும் அதன் கட்டமைப்பும் எவ்வாறு முள்ளிவாய்க்காலில் மிகப்பெரிய மனித பேரவலத்தை தடுக்க முடியாமல் போனதோ அதேபோல் இன்று அவர்களால் பலஸ்தீன படுகொலையையும் தடுக்க முடியாமல் போனது எமக்கு ஆச்சரியத்தை தரவில்லை. இவை அனைத்துமே மக்கள் சக்தியில் நம்பிக்கையை கட்டியெழுப்ப அழைப்பை விடுக்கின்றன. விடுதலை சார் நம்பிக்கையை அடக்குமுறைக்குட்பட்ட மக்களுக்கு புறம்பே கட்ட முடியாது. ஏனெனில் விடுதலையின் செயலிகளாக அடக்குமுறைக்குட்பட்டவர்களும் பாதிக்கப்பட்டவர்களுமே இருக்கின்றார்கள். விடுதலை நம்பிக்கையை மக்களிடமிருந்து அகற்றும் போர் உத்தி தமிழ் தேசியத்தின் மீதான நம்பிக்கையை சிதைக்கின்ற முயற்சியாகும். ஈழத்தமிழ் இனத்தின் மீதான கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலை பல்வேறு உத்திகளை பயன்படுத்தி புது புது வடிவங்களை எடுத்துள்ளன. அது ஈழத்தமிழினத்தின் தன்னிறைவு பொருளாதாரத்தின் மீது, பண்பாட்டின் மீது, கல்வியின் மீது, ஈழத்தமிழினத்தின் மரபுகள் மீது, சைவ தலங்கள் மீது, தொல்லியல் வரலாறு மீது, ஈழத்தமிழினத்தின் வரலாறு மீது ஆக இருக்கலாம். ஈழத் தமிழினத்தின் மீது திணிக்கப்பட்டுள்ள உளவியல் போரும் கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலையின் வடிவமாகவே கருத வேண்டியுள்ளது. உளவியல் போரின் நோக்கம் ஈழத்தமிழினம் தமிழ் தேசியத்தின் மீது கொண்டிருக்கின்ற நம்பிக்கையை சிதைத்தலாகும். தமிழ் தேசியத்தின் நம்பிக்கை விழுமியங்கள் தான் ஈழத்தமிழினத்தின் கூட்டு பிரக்ஞையை வெளிநிலையில் வைத்துக் கொண்டுள்ளது. தமிழ் தேச நிலத்தின் மீதான போரின் பரிமாணங்களின் வடிவங்கள் எல்லோரும் அறிந்தது. நில ஆக்கிரமிப்பு, கடற்கட்டமானத்தின் ஊடாக தொல்லியல் வனரசிவராசிகள் திணைக்களத்தின் ஊடாக மகாவலி உற்பத்தி ஏனைய அபிவிருத்தி திட்டங்கள் ஊடாகவும் சிங்கள பௌத்த மயமாக்கலின் ஊடாகவும் தொடர்ந்த வண்ணம் உள்ளது. இவை தமிழ் தேச கோரிக்கையை சிதைப்பதற்கான முயற்சியாகும். தமிழ் தேச கோரிக்கையை சவாலுக்கு உட்படுத்துவதன் ஊடாக ஈழத்தமிழினத்தின் இருப்பை கேள்விக்கு உட்படுத்தல் மிக இலகுவாக முன்னெடுக்கப்படுகிறது. ஈழத்தமிழினத்தின் அகமுரண்பாடுகளான சாதியம், ஆணாதிக்கம், மத அடிப்படைவாத கூறுகளை தூடுகின்ற போக்கு மிக அண்மை காலமாக அதிகரித்துள்ளது. தமிழ் தேசியம் ஒரு முற்போக்கான கருத்தியல். அது ஏற்கனவே அவ அகமுரண்பாடுகளை அலசி ஆராய்ந்துள்ளது. அதற்கான தீர்வை நோக்கி பயணிக்கின்றது. ஈழத்தமிழினத்தின் இளைய தலைமுறையை கூட்டு விடுதலை நிலையிலிருந்து திசை திருப்புவதற்காக போதைப் பொருள் வடக்கு கிழக்கில் தாராளமாக பாவனைக்கு விடப்பட்டுள்ளது. சினிமா பாணியில் வெவ்வேறு குழுக்களை உருவாக்கி உட்பூசலை தக்க வைத்துக் கொண்டிருக்கின்றது. கேளிக்கை நிகழ்வுகளை ஒழுங்கமைத்து கதாநாயக மைய வாழ்வியல் செல்நிறையை உருவாக்கின்றது. கதாநாயக மைய வாழ்வியல் நீரோட்டம் சுய திறனாய்வு சிந்தனையை சிதைக்கின்றது. பாசமிகு ஈழத்தமிழ் உறவுகளே, முன்னெப்பொழுதும் இல்லாதவாறு ஈழத் தமிழினம் தனது இருப்பின் மீதான அச்சுறுத்தலை எதிர்கொள்கின்றது. ஈழத் தமிழினத்தின் இருப்பை சவாலுக்கு உட்படுத்தும் அலகுகளை எதிர்த்து போராட வேண்டிய வரலாற்று கட்டாயத்திற்குள் ஈழத்தமிழினம் வலிந்து நிர்பந்திக்கப்பட்டுள்ளது. இந்த வரலாற்று கடமை ஒட்டுமொத்த ஈழத்தமிழனுக்குமானது. யாரும் இப்பாரிய பொறுப்பிலிருந்து விலகிச் செல்ல முடியாத வரலாற்று தேவைக்குள் நாம் இருக்கின்றோம். முள்ளிவாய்க்கால் பேரவலத்தின் குறியீடு மட்டுமல்ல, அடக்குமுறையின் எதிர்ப்பின் குறியீடும் கூட. முள்ளிவாய்க்கால் தமிழ் தமிழின படுகொலை நினைவு நாளில் கொத்து கொத்தாக கொல்லப்பட்ட உறவுகளை நினைக்கையில் அவர்கள் சுமந்து வந்த கனவுகளையும் இலக்குகளையும் நினைத்து குருதி உறைந்து சிவந்து போன மண்ணிலிருந்து சபதம் எடுக்கின்றோம். எந்த தடை வரினும் எமது இலக்கை அடைவோம் என்ற எம் உறவுகளின் கலைகள் மீது உறுதி எடுக்கின்றோம். தமிழின படுகொலையின் பதினைந்தாவது நினைவேந்தல் நாளில் பின்வருவனவற்றை மீளவும் வலியுறுத்துகின்றோம். ஒன்று, நினைவுகூரல் கூட்டுரிமை சார்ந்தது மட்டுமல்ல, பண்பாட்டு உரிமையும் கூட. ஆகவே ஸ்ரீலங்கா அரசு தமிழின படுகொலை நினைவுகூரலை தடுக்க முடியாது. இரண்டு, ஈழத் தமிழினம் தமிழின படுகொலைக்கான நீதியை சர்வதேச விசாரணை கூடாகவே கோரி வருகின்றது. அக்கோரிக்கையை மீண்டும் வலியுறுத்த விரும்புகின்றோம். ஈழத் தமிழினம் ஒரு தனித்துவமான தேசத்திற்குரிய அலகுகளை தன்னகத்தே கொண்ட இனம்.
நான்கு, கட்டமைக்கப்பட்ட இனப்ப இனப்படுகொலை கூடாக தமிழின இருப்பு கேள்விக்குட்படுத்தப்படுகின்றது. இதுவும் இனவழிப்பு போரின் ஓர் அங்கம் என நாம் கருதுகின்றோம். தமிழர்கள் ஒரு தேச அங்கீகாரத்திற்குரியவர்கள் என்பதையும் தமிழர்களின் தனித்துவமான இறையாண்மையினதும் ஒருபோதும் பராதீனப்படுத்த இயலாத சுயநிர்ணய உரிமையின் அடிப்படையில் தமிழர்களின் சுயாட்சியை அங்கீகரிக்க வேண்டும். பாசமிகு உறவுகளை, தமிழ் தேச விடுதலை தரும் நம்பிக்கையுடன் தொடர்ந்தும் பயணிக்க முள்ளிவாய்க்கால் பொதுக்கட்டமைப்பு அழைப்பு விடுக்கின்றது. நன்றி. முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் பொதுக்கட்டமைப்பு, வடக்கு கிழக்கு, மே பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. வணக்கம்.
முள்ளிவாய்க்கால் பேரவலம் இடம்பெற்று பதினைந்து வருடங்களாகியும் இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு நீதி கிடைக்கல. எங்களுடைய தமிழ் மக்கள் சர்வதேச விசாரணை வேணும்னு சொல்லி முள்ளிவாய்க்கால் இடம்பெற்ற இனப்படுகொலைக்கு சர்வதேச விசாரணை வேணும்னு சொல்லி நம் அந்த அரசாங்கம் வந்து கலப்பு பொறிமுறைக்கு ஆதரவாக செயற்படுவதாக சொல்லியிருந்துச்சு. பின்னர் வந்து கலப்பு பொறிமுறை இல்லை, உள்ளக விசாரணை மூலம்தான் இந்த முள்ளிவாய்க்கால் இடம்பெற்ற யுத்த குற்றங்களுக்கு விசாரணைகள் இடம்பெறும் என்று சொல்லப்பட்டிருந்தது. ஒரு கல்வனிட்டையே அல்லது குற்றம் செய்தவனிட்டையே நீதி வேணும், நீங்களே விசாரித்து சொல்லுங்கன்னு சொல்கிற மாதிரி தான் உள்ளக பொறிமுறை இருக்குன்னு சொல்லி இங்கே இருக்கக்கூடிய மக்களும் சரி சிவில் சமூகங்களும் வலியுறுத்தி வருகின்றன. சர்வதேச விசாரணை ஒன்று தான் வேணும், இங்கு இடம்பெற்ற யுத்த குற்றங்கள் வெளியில் வரணும் என்று சொல்லி சொல்லினோம். முள்ளிவாய்க்கால் பேரவலம் இடம்பெற்று பதினைந்து வருடங்கள் பூர்த்தி ஆகிவிட்டது.
இன்னும் இந்த மக்களுக்குரிய நீதி வழங்கப்படவில்லை. சர்வதேச மன்னிப்பு சபையினுடைய செயலாளர் நாயகம் வந்து இன்றைய தினம் இடம்பெற்ற முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலில் கலந்து கொண்டிருக்கிறார். இது வந்து முக்கியமான ஒரு விடயம். ஏனென்றால் உலக நாடுகளின் பால் எங்களுடைய வலிகள் வேதனைகள் கொண்டு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. சர்வதேச ஊடகங்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்கணும். எங்களுடைய அவலங்கள் வந்து சர்வதேச ஊடகங்கள் ஊடாக உலகம் பூராவும் கொண்டு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. எதிர்வரும் ஐநா கூட்டத்தொடரில் தமிழ் மக்கள் மீது கட்டவிழ்த்து விடப்பட்ட இனப்படுகொலை தொடர்பான தீர்மானங்கள் எடுப்பதற்கு இந்த பதினைந்தாவது முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வழிவகை செய்யும் என்று பலராலும் எதிர்பார்க்கப்படுகின்றது. என்ன சர்வதேச மன்னிப்பு சபையினுடைய செயலாளர் நாயகம் கொடுத்து இந்த முள்ளிவாய்க்கால் மண்ணில் முதன் முதலாக கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்துகிறார். இது வந்து மிகப்பெரிய தாக்கத்தை செலுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. உலக நாடுகளுடைய போக்குகள் மாற்றம் பெற்று வருகின்றது. ஐநா கூட்டத்தொடரில் இலங்கை மீது முன்வைக்கக்கூடிய குற்றங்களாக அண்மைய காலங்களில் அரகலய போராட்டத்தில் மேற்கொள்ளப்பட்ட மனித உரிமை மீறல்கள், ஈஸ்டர் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான குற்றங்களே அதிகம் பேசப்பட்டு வருகின்றன. தமிழ் மக்கள் மீது நடாத்தப்பட்ட இனப்படுகொலை தொடர்பான குற்றங்கள் மழுங்கடிக்கப்பட்டு வருகின்ற நிலையில் தற்பொழுது பதினைந்தாவது ஆண்டில் அது மீண்டும் முக்கியத்துவம் பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. தொடர்ச்சியாக எவ்வாறான நிகழ்வுகள் இடம்பெறுகின்றன என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.
மனதில் உள்ள கோபங்கள், விடுதலையின் தாகங்கள், விடுதலையின் தாகங்கள் எப்படித்தான் மறப்பது?
முள்ளிவாய்க்காலில் அஞ்சலி நிகழ்வுகள் இடம்பெற்று வரக்கூடிய சம நேரத்தில் டென்மார்க்கில் விடுதலை புலிகளினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு அஞ்சலி நிகழ்வுகள் இடம்பெற்று வருவதாக தெரிய வருகின்றது. டென்மார்க்கில் வசிக்கக்கூடிய பிரபாகரன் அவருடைய சகோதரர் வேலுப்பிள்ளை மனோகரன் அவர்களுடைய ஏற்பாட்டில்தான் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுக்கான அஞ்சலி நிகழ்வுகள் இட ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது.
விடுதலை புலிகளுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் உயிரோடு இருப்பதாகவும் அவருடைய மனைவி மதிவதனி, மகள் துவாரகா ஆகியோர் உயிரோடு இருப்பதாகவும் நான் தான் துவாரகா என ஒருவர் காணொலி ஒன்றையும் வெளியிட்டிருந்தார். அந்த குழப்பங்களுக்கெல்லாம் முடிவு கட்டும் முகமாக பிரபாகரன் அவர்களுக்கான அஞ்சலி நிகழ்வுகள் டென்மார்க்கில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக அவருடைய சகோதரர் மனோகரன் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். இது வந்து ஐரோப்பிய நாடுகளில் இருக்கக்கூடிய, உலகமெங்கும் இருக்கக்கூடிய புலம்பெயர் தமிழர்கள் மத்தியில் பலத்த சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. அது தொடர்பான தகவல் கிடைக்கப்பெறும் பட்சத்தில் அடுத்தடுத்த காணொலியில் இணைத்துக் கொள்கிறேன்.